என் மகனே, என் மகளே, நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அன்பு மகனே, மகளே, தேவனுடைய வார்த்தைகளின்படி நாம் அனுதினமும் கீழ்ப்படிந்து நடக்கும்பொழுது அவர் நம்மை வழி நடத்துவார். அது மட்டும் அல்லாமல் தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு சந்ததியாய் நாம் அவருக்குள் நிலைத்திருப்போம். அன்பு மகனே, மகளே, நாம் அனுதினமும் அதிகாலையில் எழுந்து தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாம் வழி நடந்தோமானால் இந்த பூமியிலே நாம் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். அது மட்டும் அல்லாமல் நம்முடைய சந்ததி ஒரு பாக்கியமுள்ள ஒரு சந்ததியாய் சுதந்திரித்து கொள்ள முடியும். நாம் உண்மையும் உத்தமமாய் தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு சந்ததியாய் வாழ்வோமாக. ஆமென்.